அன்பு குழந்தையே, உன்னிடம் நீண்ட நேரமாக பேசுவதற்காக காத்திருக்கின்றேன். என்னிடம் தவிர்த்துவிட்டு செல்லாதே. இதை முழுமையாக கேள். உனது வாழ்க்கையில் ஏக்கங்கள் நிறைந்ததாக மாற்றியுள்ளாய். ஏக்கங்கள் உன் மனதில் அழுத்தும் அளவிற்கு அதை உன்னுள் அலைமோதித்தாய். யாருமே இல்லை என்று புலம்புகிறாய். அதே சமயம் உன்னிடம் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கின்றது. எதிர்பார்ப்பை தோழியே ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம். அதனால்தான் யாரிடமும் எதிர்பார்க்காதே. உன்னிடத்தில் என்ன இல்லை? அறிவா, திறம், திறமையா, குணமா? இவற்றை எல்லாமே உன்னிடத்தில் கிட்டு கிடைக்கிறது. நீ ஏங்கும் அன்பு யாரிடம் உள்ளது? உன்னை எல்லாம் துன்பங்கள் காட்டும் அளவு அலட்சியப்படுத்தி உள்ளத்திற்காக, அவர்களின் அன்பிற்காக நீ ஏங்கி நிற்கின்றாய். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பின்னரும் உன்னுடைய மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போவதை என்னால் தாங்க இயலவில்லை. எது நிரந்தரம் என்பதை உனக்கு புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை உன்னுள் ஏற்றினேன். என்னை மேல் அதை உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன். உன் கண் முன்னே உன்னால் அன்பு கொட்டி இருப்பேன். தொடையிட்டு காண்பிக்கப் போகிறேன். ஒரு நாள் உன்னுடைய அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அதுதான் எப்பொழுதும் நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்வில் தொழிலில் சறுக்குகள், கஷ்டங்கள் பார் சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றி அடைய தகுதியாகிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். நாலு படி ஏறினால் ஏறு படி சறுக்கத்தான் செய்யும். உன்னுடைய ஏறு படி சறுக்கள் நாலு படி முன்னே செல்ல அதை தாங்கும் சக்தியாய் இரு படி பின்னே வைத்துள்ளாய். அது தோல்வி இல்லை, அதுவே வெற்றி. வெற்றி பெற்றவர்களுக்கு தன்னுடைய உழைப்பின் அருமை புரியும். ஆனால் பல தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். அதனால் எல்லாமே சரியாகிவிடும். எதற்காகவும் கலங்காதே, எதற்காகவும் அஞ்சாதே. என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்று என் மேல் என் உயிர் பிள்ளை நீ. உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். எல்லாம் ஒரு நாள் நிச்சயம் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை நான் தாங்கி நிற்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலமாக மாற்றாமல் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். நீ மிகவும் கஷ்டப்பட்டாய், இப்பொழுதும் போதும். இவ்வளவு நாட்கள் நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது. என்னுடைய அருளும் ஆசியும் முழுமையாக உனக்கு உண்டு. நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி.